வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த 6 நாட்களாக சரிஞ்சு காணப்படுற தங்கத்தோட விலை இன்னைக்கும் சரிஞ்சிருக்கு. இந்த கடந்த 6 நாட்களில் மட்டும் 2560 ரூபாய் சரிஞ்சிருக்க விலை. கடந்த 15 நாட்களாகவே தங்கத்தோட விலை 3120 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் சவரனுக்கு காணப்படுது. இது மேற்கொண்டு சரிய போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 117 ரூபாய் 80 பைசாவாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதன் சரிவின் காரணமாக ஒரு கிராம் 117 ரூபாய் 70 பைசாவும், 10 கிராம் 1170ஆவும், ஒரு கிலோ 1,17,700 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு கிராமுக்கு 16 ரூபாயும் சவரனுக்கு 128 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. கடந்த 6 நாட்கள் இது என்ன இருக்குன்னா சவரனுக்கு 2740 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வேலையில் 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9726ஆகவும் 8 கிராம் 77,808 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 97,620 ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு 15 ரூபாயும் சவரனுக்கு 120 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 6 நாட்கள் 2560, கடந்த 15 நாட்களில் 3120 ரூபாய் சவரனுக்கு சரிந்து காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் 8915ஆகும், 8 கிராம் 71,320ஆகும், 10 கிராம் 89,150 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவுல மீண்டும் காணப்படுது.